வெறும் 3 போலர் ஸ்பின்னரை வச்சு கப்பு ஜெயிக்கலான்னு பார்க்குறாங்க. ஏதோ ஒரு வாட்டி பலிக்கும் சார், சும்மா சும்மா பலிக்காது. இருக்கிற பேட்ஸ்மேனெல்லாம் விட்டுட்டு 2 பிளேயரை வச்சு விளாடணும்னு நினைக்கிறாங்க. விஜயசங்கர் வந்து ஒரு பாலுக்கு ஒரு ரன் அடிக்கிறார் சார். ஒரு இது வந்து டெஸ்ட் மேட்சோட மோசம் சார். இது ஏதோ புக் கிரிக்கெட் விளாட்ற மாதிரி இருக்குது இவங்க. ஏதோ அடிச்சா லக்கு, 2 வந்தால் ஃபீல்டருக்கு கேட்ச் விட்டா ரன்னு வரும், இல்லைன்னா அதுவும் கிடையாது.
வந்து ஒரு 3 மேட்ச் தோத்த உடனே அவ்வளோ ஹேட்டர்ஸ். எனக்கு ஷோராக தெரியும், இன்னைக்கு போகிற எல்லா மீடியாலும் எதுக்கு தோனி ப்ளே பண்ணுறாரு, எது நாங்கள் 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் கொடுத்து டிக்கெட்ஸ் வாங்க வந்திருக்கோம், நாங்கள் என்ன சொம்பங்களா, நாங்கள் எதுக்கு வந்து தோக்கிறதுக்காக பார்க்கறதுக்கு வரோம். ஸோ அந்த மாதிரி நிறையா ஹேட்டர்ஸ் இது பண்ணுவாங்க.
இன்டென்ட் இன்னும் பெட்டராக காமிக்கலாம். I think சிஎஸ்கேல அதுதான் வந்து it's much lacking right now. Intent இல்லாமல் வந்து ஆடுற மாதிரி தான் இருக்குது. அண்ட் லாஸ்ட் 2-3 ஓவர்ஸில் பண்ணுறத ஒரு 5-6 ஓவர்ஸ் முன்னாடி ஆரம்பிச்சா நல்லாயிருக்கும்.
புரிஞ்சுக்கோங்க, தோனி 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 ஒரு பிராண்ட் ஆகி போச்சு. மிச்ச பிளேயர்ஸ் என்கரேஜ் பண்ணி மிச்ச டேலண்ட்டை பார்த்து டேலண்ட் என்கரேஜ் பண்ணுற டீமாக இருக்கணும். அதுக்குதான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, எல்எஸ்ஜி ஆகட்டும் ஜிடி ஆகட்டும், இன்னைக்கு எதுக்கு அவங்க அவுட் பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அவங்கக்கிட்ட டேலண்ட் சென்னை கிட்ட இல்லை.
நம்மெல்லாம் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதுனால அவங்க ரொம்ப they are taking us for கிராண்டட்னு நினைக்கிறேன். நம்ம இதுக்கு மேலே வந்து எப்படின்னு சொல்ல தேவையில்ல. ஒன்றும் பேட்டிங் ஆர்டர் ஸ்ட்ராங் இல்லை, bowling strong இல்லை. நம்ம வெளியில இருந்துக்கிட்டு சொல்கிறது எப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் மிச்ச டீமெல்லாம் ஆடிட்டு இருக்கும் போது நம்ம டீமால் பெர்ஃபார்ம் பண்ண முடியலன்னா ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ஃபெயில் ஆகும்போது அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுமே தவிர எல்லாருமே வந்து அகென்ஸ்டாக நிற்கிறது, அகென்ஸ்டாக பேசுறது, அவரோட இதை வந்து அவரோட பேட்டிங் ஸ்டைலை வந்து கிண்டல் பண்ணி பேசுறதெல்லாம் வந்து ஆக்சுவலாக அது ஒரு not good மாதிரி.
சென்னை வந்து வெறும் 3 போலர் ஸ்பின்னரை வச்சு கப்பு ஜெயிக்கலான்னு பார்க்குறாங்க. ஏதோ ஒரு வாட்டி பலிக்கும் சார், சும்மா சும்மா பலிக்காது. இருக்கிற பேட்ஸ்மேனெல்லாம் விட்டுட்டு 2 பிளேயரை வச்சு விளாடணும்னு நினைக்கிறாங்க. விஜயசங்கர் வந்து ஒரு பாலுக்கு ஒரு ரன் அடிக்கிறார் சார். ஒரு இது வந்து டெஸ்ட் மேட்சோட மோசம் சார். இது ஏதோ புக் கிரிக்கெட் விளாட்ற மாதிரி இருக்குது இவங்க. ஏதோ அடிச்சா லக்கு, 2 வந்தால் ஃபீல்டருக்கு கேட்ச் விட்டா ரன்னு வரும், இல்லைன்னா அதுவும் கிடையாது. ஆனால் ஒரு ரன் சூப்பராக ஆடுறாங்க சார். 100 ஸ்ட்ரைக் ரேட்டு 120 இருந்தால் ஜெயிச்சிருவாங்க சார் ஈஸியாக. 120 தான் நம்ம டார்கெட் சார். 140க்கு மேலே போச்சுன்னா நம்ம பேசாமல் செகண்ட் இன்னிங்ஸ் வீட்டுக்கு போயிடலாம் சார். சென்னை விளையாடுறதெல்லாம் பார்க்க வேணாம். அதாவது இவ்வளோ மக்கள் வந்து ஒரு கிரிக்கெட் பார்க்க வராங்க, இவ்வளோ மோசமாக விளையாடுவாங்கன்னு எதிர்பார்க்கல சார். நீங்கள் பேசாமல் ரிட்டையர் ஆகிடலாம் சார். எல்லாம் ரிட்டையர் ஆகிட்டு ஃப்ரான்ச்சைஸியை வேறு யார்ட்டான கொடுத்துட்டா நிம்மதியாக இருக்கும், நம்மளாவது டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். Thank you sir.
சாரி சார், தோனி நல்லா விளையாடுறாரு சார். அவர் வயசுக்கு அவர் அவ்வளோதான் சார் விளையாட முடியும். அவர் எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோன்றது நம்ம கிட்ட தான் இருக்குது. அவர் ஒரு செகண்ட் டவுன் அமுச்சு விடுங்களேன், அவர் வந்து நாலு காட்டு காட்டு போட்டு மக்களும் சந்தோஷப்படுவாங்க. அதை விட்டு 7 டவுன் வரைக்கும் அவரை வச்சு என்ன சார் பண்ண போகிறோம்? Waste sir. அவரையும் வேஸ்ட் பண்ணுறோம், டீமையும் வேஸ்ட் பண்ணுறோம். அதனால் தோனியை யூஸ் பண்ண தெரியல பேசிக்காக. ரெண்டாவது டவுன் அமிச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பர் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு என்டர்டெயின்மெண்ட்டு, நம்மளுக்கு வந்த பைசா வசூல், மக்கள் ஜாலியாக போவோம், சென்னை தோத்தாலும் பரவாயில்லன்னு. என்ன இனிமேல் 10வது இடம் காணடி சார், கன்ஃபார்ம்டாக 10வது இடம் நமக்கு தான் சார். யாரும் நம்மளை பீட் பண்ண முடியாது 10வது இடத்துக்கு. நல்லா விளையாண்டாங்க sir, first class bowling, first class fielding. ஆனால் அவங்க வேணும்னே விஜய் சங்கர் கேட்ச் விட்டாங்க. அது நல்ல டார்கெட் சார் அவங்களது, சூப்பர் ஸ்ட்ராட்டஜி அவங்களது. அப்ரிஷியேட் சார், சூப்பராக விளையாண்டாங்க.
டிசப்பாயிண்டிங் தான். ஏன்னா இந்த மாதிரி ஸ்கோர் அடிக்கிறதுக்கு, சேஸ் பண்ணுறதுக்கு we don't have the right batsman actually in the team. But try பண்ணாங்க batsman. Much expected from Dube. Dube வந்து கிளிக் ஆகாத போது this chase is actually very difficult. But intent இன்னும் பெட்டராக காமிக்கலாம். I think சிஎஸ்கேல அதுதான் வந்து it's much lacking right now. Intent இல்லாமல் வந்து ஆடுற மாதிரி தான் இருக்குது. அண்ட் லாஸ்ட் 2-3 ஓவர்ஸில் பண்ணுறத ஒரு 5-6 ஓவர்ஸ் முன்னாடி ஆரம்பிச்சா நல்லா இருக்கும். Otherwise, I think the squad needs to be like revisited. There should be like strong international players or international level ஆடக்கூடிய players who should make a lot of shots actually should be in the team. Yeah. Yeah, see, I think win and loss doesn't matter. I think the intent is wrong. See, last 5 years 180 plus score chase பண்ணவே இல்லை இவங்க. So I think intent has to be really good and chase பண்ணுறதுக்கு கரெக்டான ஸ்குவாட் டீம் இருக்கணும். A lot of people are like stroke players இருக்கும்போது just you cannot just hit on T20s. So I think they have to kind of pick the right actually mix. This year might be very difficult. Maybe again the right mix from next year maybe will be good. Yeah.
Opposite team நல்லா விளாண்டாங்க. சென்னை வின் பண்ணணும்னு நினச்சோம். பட் ஆனால் நம்ம நினச்ச மாரி நடக்கல. இப்போது தோனி ப்ளஸ் விஜய் சங்கர் இல்லைன்னா நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டோம். 30 ரன்ஸ் டிஃப்ரென்ஸ் வந்து அதிகமான டிஃப்ரென்ஸ் ஆக்சுவலாக. அது முன்னாடியே நம்ம கான்வேவோ இல்லை மற்ற பேட்ஸ்மேன் யாராவது அதை கவர் பண்ணியிருக்கலாம்.
ஆப்போசிட் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஓவராலாக டீம் பர்ஃபார்மன்ஸே சரியில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நான் நம்ம நூர் அகமது அண்ட் கலீல் மட்டும் தான் கன்சிஸ்டண்ட்டாக நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரிமைனிங் பிளேயர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே பொட்டன்ஷியல் ஹிட்டர்ஸ் தான். பட் எல்லாமே அண்டர் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். ஸோ டீம் சேஞ்ச் இனி பண்ண வேண்டியது இல்லை. ஸோ இன்னைக்கு டெவன் கான்வே அடிக்காதனால திரும்ப அவரை ரீப்ளேஸ் பண்ணுறதுங்கிறது நல்ல சஜஷன் கிடையாது. இதே டீம் கொஞ்சம் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான்.
மேட்ச் ஒன் சைடு எடுத்தாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்து 180 அடிச்சிருந்தாங்க. 180 அடிச்சுட்டு அதை டிஃபெண்ட் பண்ணாமல் சென்னை டீமில் ஸ்டெபிலிட்டி இல்லை, புரிஞ்சுக்கோங்க. தோனி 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 ஒரு பிராண்ட் ஆகி போச்சு. மிச்ச பிளேயர்ஸ் என்கரேஜ் பண்ணி மிச்ச டேலண்ட்டை பார்த்து டேலண்ட் என்கரேஜ் பண்ணுற டீமாக இருக்கணும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, எல்எஸ்ஜி ஆகட்டும் ஜிடி ஆகட்டும், இன்னைக்கு எதுக்கு அவங்க அவுட் பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அவங்கக்கிட்ட டேலண்ட் சென்னை கிட்ட இல்லை. அவங்ககிட்ட பிளேயர்ஸ் விட்டுருங்க, ஏஜ் விட்டுருங்க, பட் பிளேயர்ஸோட ஸ்டேட்டிஸ்டிக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நமக்கு. இந்த ஒரு ஆஸ்பெக்டில் சென்னை ஃபெயில் ஆகுது இந்த வாட்டி. ஏதோ லக்குன்னு நினைக்கிறது இந்த வாட்டி முடியாது.
சலா கப் வந்து ஆர்சிபி தான் ஜெயிக்கும் இந்த வாட்டி.
ரொம்ப மோசமாக இருந்ததுங்க மேட்ச்சு. ரொம்ப எதிர்பார்ப்போடு போனோம். பயங்கர ஏமாற்றம் எங்களுக்கு. என்னென்னா விக்கெட் கீப்பர் போலர் 2 பேரை தவிர்த்து 9 பேர்கிட்ட எப்படி பாலை அடிக்கலான்றதை வந்து அருமையாக டிஸ்பிளே பண்ணி காமிச்சாங்க நம்ம சிஎஸ்கே. வேறு கேப்பில் அடிக்கவே இல்லை. தெளிவாக கை மேலே எப்படி அடிக்கணுன்றதை இன்றைக்கி ஃபீல்டிங் practice மாதிரி கொடுத்து க்ளீனாக வின் பண்ண வச்சாங்க அவங்கள. ரொம்ப அற்புதமாக இருந்தது. Thanks. ரொம்ப என்ஜாய் பண்ணோம் மேட்சை பார்த்து. அருமையாக இருந்தாங்க, அருமையாக இருந்தாங்க. நம்ம ஊருக்கு வந்து நமக்கு நாமம் போடுறது எப்படின்றத காமிச்சிட்டு போயிட்டாங்க. ரொம்ப எதிர்பார்த்து வந்தோம், பயங்கர ஏமாற்றமாக இருந்தது. தெரியல சார், ரொம்ப நம்மெல்லாம் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதுனால அவங்க ரொம்ப they are taking us for கிராண்டட்னு நினைக்கிறேன். நம்ம இதுக்கு மேலே வந்து எப்படின்னு சொல்ல தெரியல. ஒன்றும் பேட்டிங் ஆர்டர் ஸ்ட்ராங் இல்லை, bowling strong இல்லை. நம்ம வெளியில இருந்துக்கிட்டு சொல்கிறது எப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் மிச்ச டீமெல்லாம் ஆடிட்டு இருக்கும் போது நம்ம டீமால் பெர்ஃபார்ம் பண்ண முடியலன்னா ரொம்ப வருத்தமாக இருக்காது. என்னன்னு தெரியல. ஏஜ் ஆயிடுச்சு சார். நம்ம தோனிக்கு ரெஸ்பெக்ட் இருக்குது சார், ரெஸ்பெக்ட் இல்லாமலாம் இல்லை. We love Dhoni. அதனால தான் இவ்வளோ கூட்டம், இவ்வளோ எல்லோ. நாங்கள் போடுற டிஷர்ட்லேருந்து எல்லாமே வந்து நம்பர் 7 டிஷர்ட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு வரோம். பட் ஆனால் தோனி மட்டுமே வச்சுட்டு நம்ம இந்த டீமை முன்னேற்ற பார்க்கணும்னு நினச்சா அது கரெக்ட் மாதிரி தெரியல. It's high time that we should think differently.
நாங்கள் மெயினாக தோனி பார்க்க தான் வந்தோம். அதான். ஆக்சுவலி பழைய லைக் முன்னாடி மேட்ச் விட இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆடினாரு, அதனால கொஞ்சம் ஹாப்பி.
அப்படிலாம் இல்லை, தோனி எப்பவுமே செம தான்.
தோனி மாஸ் தான். அவங்க நல்லா ஆடினாங்க.
சரி, okay Thank you.
okay.
Like last ஒரு ஓவரில் நான் ஏதோ சூப்பர் ஓவர்லாம் இருக்கும், ஏதாவது நோ பால் போடுவானுங்க அப்படின்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். கண்டிப்பாக ஜெயிச்சிருவானுங்கலாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் இருந்தோம். ஏன்னா தோனி ஆல்மோஸ்ட் 12th ஓவர்லேயே உள்ளே வந்துட்டார்ல. கடைசி லாஸ்ட் பால் வரைக்கும் எக்ஸ்பெக்டேஷனோட தான் இருந்தோம் ப்ரோ. ஆனால் என்னன்னு தெரில, பார்ப்போம்.
மேட்ச் நான் கேஎல் ராகுல் ஃபேன் தான் ப்ரோ. எனக்கு கேஎல் ராகுல் அடிச்சனா எனக்கு ஹாப்பி. எனக்கு அவர் வந்து நல்லா ஆடினாரு. அவர் அண்ணன் டீமுக்கு ரன் சேர்த்து கொடுத்தாரு. எப்போல்லாம் அடிக்கணுமோ அடிச்சாரு, எப்போல்லாம் டாட் அடிக்கணுமோ டாட் அடிச்சு சிங்கிள் ரொட்டேட் பண்ணிட்டு இருந்தாரு. சிஎஸ்கே, நான் சிஎஸ்கே ஃபேன் ஆக்சுவலி. ஆனால் கேஎல் ராகுல் பிடிக்கும் எனக்கு. சிஎஸ்கே என்ன பண்ணிருக்கலாம்னா பவுலிங் வந்து அவங்க மாற்றினாங்க, முகேஷ் சௌத்ரி கொண்டு வந்தாங்க. முகேஷ் சௌத்ரி கொண்டு வராமல் அன்சுல் கம்போஜ் ஆர் எனி கமலேஷ் நாகர்கோட்டி அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் யாராவது கொடுத்துட்டு அவங்கள மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். முகேஷ் சௌத்ரி ரன்ஸ் கொடுத்துட்டே இருந்தாரு. ஸோ அவங்க டிசிக்கு நல்லா பேட்டிங் ரன் அடிச்சிட்டாங்க. சிஎஸ்கேவால் பேட்டிங் அடிக்க முடியல. இன்டென்ட் காட்டல சிஎஸ்கேவும். அவங்க இன்டென்ட் காட்டியே அடிச்சிருந்தா கூட ஒரு சேஸ் பார்த்துருக்கலாம். இன்டென்ட் காட்டல ஓப்பனிங்ல விஜய் சங்கருக்கும் தோனிக்கும் ப்ரெஷர் ஆயிடுச்சு. அவங்க ரெண்டு பேரும் சிங்கிள்ஸே அடிச்சிட்டு இருந்தாங்க, அவங்களும் அடிக்கவும் போகல. கடைசி 5 ஓவர்ஸ் அடிச்சிருந்தா கூட ஒரு ஹோப் வந்துக்கும். அவங்க அடிக்கவும் இல்லை, ஃபேன்ஸுக்கும் ஹைப் இல்லை.
சிஎஸ்கே நல்லா ப்ளே பண்ணாங்க இன்னைக்கு. பட் தோனி லைக் டெல்லி கொஞ்சம் பெட்டராக விளாண்டு இன்னைக்கு நாங்கள் வின் பண்ணிட்டோம்.
டெல்லி சூப்பராக விளாண்டாங்கண்ணா. CSK comeback super Kings.
சிஎஸ்கேயும் நல்லா விளாடட்டும்.
யானைக்கும் அடிச்சிருக்கும்ண்ணா, யானைக்கும் அடிச்சிருக்கும். அண்ணா வாழ்க்கையில் இப்படி போய் இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும். இப்படியே போனால் நல்லா இருக்காதுண்ணா. இப்படி போய் இப்படி போனால் நல்லா இருக்கும். Comeback super Kings.
ஒரு 3-4 மேட்ச் இந்த சீசன் தோத்த உடனே வந்து எல்லா சிஎஸ்கே ஃபேன்ஸும் வந்து கொஞ்சம் நிறையா ஹேட்டர்ஸ் காமிக்கிறாங்க. லைக் வந்து இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் திரிபாதி ட்ரஸ்ட் பண்ணி எடுத்தாங்க. ஏன்னா வந்து விளையாடின சீசன் எல்லாம் ஓரளவுக்கு ஆச்சுன்னா குட் அமௌண்ட் ஆஃப் ரன்ஸ் அடிச்சிருக்காங்க. பட் ஆனால் வந்து இந்த டைம் வந்து அவர் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல. லைக் அதே மாதிரி தான் நம்ம அந்த ராயுடு எடுத்துக்கணும். 2018 அதே மாதிரி எம்ஐக்கு சூப்பராக விளையாடுவார். 2018 சிஎஸ்கே எடுக்கும் போது எல்லாருமே ட்ரோல் பண்ணாங்க. பட் ஆனால் ராயுடு ரன்ஸ் அடிச்சு ப்ரூவ் பண்ணார். அப்போ எல்லாரும் நம்ம என்ன பண்ணோம், தோனியோட கேப்டன்சி சூப்பர் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணி நம்ம கொண்டாடணும். இப்போ நம்ம அந்த மாதிரி வந்து ஒரு ஃபெயில் ஆகும்போது அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுமே தவிர எல்லாருமே வந்து அகென்ஸ்டாக நிற்கிறது, அகென்ஸ்டாக பேசுறது, அவரோட இதை வந்து அவரோட பேட்டிங் ஸ்டைலை வந்து கிண்டல் பண்ணி பேசுறதெல்லாம் வந்து ஆக்சுவலாக அது ஒரு not good மாதிரி. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஆர்சிபி ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன், அவங்க 17 சீசனாக ப்ளே பண்ணி இது வரைக்கும் ஒரு ஐபிஎல் ட்ராஃபி கூட வின் பண்ணதே இல்லை. பட் ஆனால் rcb fans அவ்வளோ லாயலாக இருக்காங்க, அவ்வளோ வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஈவன் தோ என்ன தான் அவங்க வந்து தோத்தாலோ 6 இன் ரோ திருப்பி தோத்தாலோ 6 இன் ரோ வின் பண்ணி ஜெயிச்சு பிளே ஆஃப்ஸ்க்கு வந்தாலும் அவங்க ஃபேன்ஸ் வந்து அவ்வளோ உண்மையாக அவ்வளோ டீம் வந்து வின்லையும் தோத்தாலையும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு 3 மேட்ச்சு 5 ட்ராஃபி வின் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பெரிய பெரிய எவ்வளோ ஃபைனல்ஸ் போயிருக்காங்க. பட் ஆனால் வந்து ஒரு 3 மேட்ச் தோத்த உடனே அவ்வளோ ஹேட்டர்ஸ். எனக்கு ஷோராக தெரியும் இன்றைக்கி போகிற எல்லா மீடியாலும் எதுக்கு தோனி ப்ளே பண்ணுறாரு, எதுக்கு நாங்கள் 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் கொடுத்து டிக்கெட்ஸ் வாங்க வந்திருக்கோம், நாங்கள் என்ன சொம்பங்களா, நாங்கள் எதுக்கு வந்து தோக்கிறதுக்காக பார்க்கறதுக்கு வரோம். ஸோ அந்த மாதிரி நிறையா ஹேட்டர்ஸ் இது பண்ணுவாங்க. யாருமே சொல்ல நீங்கள் 10,000 கொடுத்துட்டு நீங்கள் டிக்கெட்ஸ் வாங்கலன்னு சொல்லி.
ஆக்சுவலாக மேட்ச் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஆக்சுவலாக வந்து பால் கேர்ள்ஸ், நாங்கள் வந்து பவுண்டரி லைன் கிட்ட இருந்தோம். நாங்களாம் சூப்பர் கிங்ஸ் அகாடமிலேருந்து வரோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த மேட்ச் எங்களுக்கு. என்ன வின் பண்ணது எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்திருக்கும். நாங்கள் பவுண்டரி லைனில் தான் இருந்தோம். பால்ஸ் எங்ககிட்டயும் நிறைய வந்துச்சு. ஆரம்பத்துலேருந்தே வந்துட்டு பேட்டர்ஸ் அதிகமாக விக்கெட் விட்டுட்டாங்க. அதனால என்னமோ ரன்ஸ் என்னமோ போச்சான்னு தெரில. நாங்கள் பால் கேர்ள்ஸாக இருந்ததுக்கு அடையாளம் இதுதான். விஜய் சங்கரும் தோனி இருந்த காட்டி தான் மேட்ச் ஆக்சுவலாக சூப்பராகவே போச்சு. இன்னுமே அவங்க எஃபர்ட் போட்டிருக்கலாம். டாப் ஆர்டர் பேட்டர்ஸ் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிருந்தாங்கன்னா மிடில் ஆர்டரவங்களுக்கு ஸ்ட்ரகிள் இருந்திருக்காது. ஜடேஜாலுமே இன்னுமே ஆடி இருக்கலாம். அவருக்குலாம் அவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்குது. அவங்க இன்னுமே ஆடுவாங்க, டேபிள் டாப்பர் வருவாங்க, அவ்வளோதான். இது பெருசாக எடுத்துக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.